கடக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் கேதுவோட பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் பொதுவா கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்தினுடைய விஷயங்களை அவர்கள் பிரதிபலிப்பார்கள் கிரகமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துக்குண்டான தன்மைகளாக இருந்தாலும் சரி கேதுதா இருக்கதே பெரிய கிரகம் ராகு கேதுகளுக்கு இந்த ஒரு விஷயம் உண்டு சர்ப்பம் இழுத்து கொடுக்கக்கூடியது நிழல் கிரகங்கள் அப்ப அவர்களை போல இவர்களே செயல்படுத்துவார்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்படி பார்க்கும்போது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பேச்சு குடும்பம் பணம் பொருளாதாரம் இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுறார் அதற்கப்புறம் ஓரளவுக்கு பண வரவு பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கேது ஓரும்போது தடை தாமதங்கள் விரக்தி பணம் வர வேண்டிய இடத்துல வரல சம்பளம் கூட கைக்கு வரல அதுவும் பாதியாக தான் வந்துச்சு என்ன ரீசன் தெரியல அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த கடகத்துக்கு நடக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் அதற்கு மேல உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது புதன் இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது பித்திரு தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப உங்க ஜாதகத்துல இந்த சூரியன் கேது சேர்க்கை இருந்து தோஷம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு வழிபாடுகள் செய்யும் பொழுதும் திரி தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுதும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்போ இந்த கட்டம் இந்த கட்டத்துல உங்களுக்கு சூரியனும் கேதுவும் சேர்க்கையாக இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்து போங்க அடுத்தது புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கேதுவோடவே சேர்ந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டிராவல் பண்றார் அப்ப ஜாதத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா இந்த குறி சொல்றது சாமி ஆடுறது சித்த மருத்துவம் கை மருத்துவம் பண்றது படிப்பு கொஞ்சம் தடை ஏற்படுறது ஆனா படிப்புக்கு மீறி ஞானம் வர்றது இதெல்லாம் இந்த புதன் கேது சேர்க்கைதான் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதக புதன் கேது சேர்க்கை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் மாணவர்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் படம் விஷயத்திலே படிப்பு விஷயத்திலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அதுவும் ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு கண்ணி வீட்டுக்கு வந்துடுவார் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய ஆட்சி உச்சம் பலம் பெறப்போகிறார் அப்ப மூணுக்குடையவர் மூணாம் வீட்டுக்கு வரும் பொழுது பதினஞ்சாம் தேதிக்கு மேல முயற்சிகள் கை கூடுறது அது வரைக்கும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த பயம் எல்லாம் விலகிருக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த பயம் விலகுவது தைரியம் அதிகரிப்பது கூட பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது அடுத்த கட்ட பாதிக்குண்டான விஷயங்களை தேர்ந்தெடுத்து போவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது இப்ப வரைக்கும் அலைஞ்சுகிட்டே இருக்குங்க எது கலையறீங்க ஏன் அலைகிறீங்க சரி தூக்கம் இல்லாம இருக்கும் நிம்மதி இல்லாம இருக்கும் இதெல்லாம் இருந்திருக்கும் இனியே அது எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்கு மேல இருக்காது நிம்மதியான உறக்கம் செய்கின்ற வேலை ஒரு நிவர்த்தி என்ன வேலை செய்தாலும் அதே போல சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி ராசிக்குள்ளேயே பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்ப ராசிக்குள்ளேயே பதினாலாம் தேதி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளே வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் லாபங்கள் அதிகமாகுவது மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அந்த பதினாலாம் தேதிக்கு மேல சுக்கிரனும் கேதுவோட சேரப்போகிறார் அப்ப சுக்கரனும் கேதுவோட சேரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்க ஜாத சுக்கரன் கேது சேர்க்கின்றால் பெண் சாப அமைப்பு அதே போல பாத்துட்டீங்கன்னா பெண்கள்னாலும் நிம்மதி இருக்காது ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாக பிரச்சனைகளையும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியான ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கரன் கேது சேர்க்க இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த காலகட்டங்கள ரொம்ப கவனமா இருக்கணும் அது உங்க ஜாதத்தை தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்திக் கொள்ள வேண்டும் இப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கரனும் கேது செய்து கொஞ்சம் லாபத்தை குறைப்பார் ஒரு இடம் மாற்றம் பண்ணலாம் ஒரு வீடு மாற்றம் பண்ணலாம் ஒரு மனசு தெளிவில்லாம இருக்கிறது முடிவெடுக்க முடியல அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல பண்ணுவார் அதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணாலும் ஒரு இடமாற்றம் பண்றீங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் பேசுறீங்க ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறீங்க ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது போய் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கீங்க நல்ல விஷயங்கள் எல்லாமே பதினாலாம் தேதிக்கு முன்னாடி படம் சார்ந்தது பொருளாதாரம் சார்ந்த பதினால்தேதி முன்னாடி வைத்துக் கொள்வது சிறப்பு பதினாலாம் தேதிக்கு மேல சுக்ரன் கேதுவோட சேர்க்கிறார் எல்லா கிரகங்களுமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கேது தாக்கம் இல்லாம இல்ல ஒரு சில ஜாதத்துக்கு முற்பதியை செய்து ஒரு சில ஜாதத்துக்கு பிற்பயனை செய்து பதினஞ்சாம் தேதிக்கு மேல சூரியனும் புதனும் கேது விட்டு விலகுது அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியனுக்கும் புதனுக்கும் உண்டான அந்த கேது தடுப்பார் அந்த விஷயம் அதுக்கப்புறம் நடக்கிற காரணிக்கு அதே போல சுக்ரன் பதினாலாம் தேதிக்கு மேல இங்க வரும்போது அதற்கப்புறம் இவங்களை விடு வச்சதுக்கு அப்புறம் சுக்ரன் புரிச்சுக்குவாரு அப்ப அத அந்த விஷயங்கள் கொஞ்சம் லாக் ஆகும் அத நான் தெளிவா சொல்லிருக்கேன் சூரியனா என்ன புதன்னா என்ன சுக்ரா என்ன பண்ணும் அப்படிங்கிறது அப்ப அதெல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்து செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்தெந்த நேரம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கரெக்டா பிக்ஸ் பண்ணி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அடுத்தது செவ்வாய் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி மூணாம் வீட்டுல இருக்கார் அடுத்தது பதிமூணாம் தேதிக்கு முதல் நாலாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அப்ப நாலாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீடு சார்ந்தது சொத்து சார்ந்தது குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் தொழில் வளர்ச்சி தொழில் ஒரு மாற்றங்கள் செய்வது கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு வர்றது ரொம்ப யோகம் அடுத்த கட்ட நிலைக்குண்டான வாழ்வியல் பரி வாழ்வியல் விஷயங்கள் நடத்துறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருக்கிறீங்க இன்ஜினியரா இருக்கிறீங்க ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறீங்க தொழில் பண்ணலான் இருக்கீங்க தொழில் ஒரு லாபங்கள் இல்லாம இருக்கிறீங்க இதெல்லாமே சிறப்பாக செயல்படுத்தி கொடுப்பார் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குலதெய்வத்தையும் சொல்றது அப்போ பதிமூணாம் தேதிக்கு மேல குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது யாருக்கெல்லாமே வந்து மன ரீதியாக பிரச்சனைகள் இருக்குதோ அவர்களை சரியாகும் ஒரு அதிர்ஷ்டங்கள் பெருகும் திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த செவ்வாய் அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உஜாத்துல வக்கரமாக இருக்காரான்னு பாருங்க வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு யோகம் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரிவினைகள் வளர்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒருவேளை உங்களுக்கு சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் திருமணம் குடும்ப உறவுகள் கணவன் மனைவிகள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு போக வேண்டாம் இந்த காலகட்டங்கள்ல கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு முற்பகுதியில் என்ன நடக்கும் பிற்பகுதியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஈக்குவலாக இருக்கு சோ அதெல்லாமே நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னு பார்த்துட்டு சரிவர செய்து கொண்டால் இந்த மாதமும் கடகத்துக்கு நன்மையே அதிகம் அப்படிங்கறதை நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்